சில பிரதேசங்களுக்கு போகிற பொழுது பள்ளி நிர்வாகங்களோடு ஏற்படுகிற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக என் ஈமானிய சகோதரன் குர்ஆன் சுன்னா பேசுகிற பள்ளியிலிருந்து தொழ வராமல் தள்ளி இருக்கிறான். ஆச்சரியமாக இல்லையா சகோதரர்களே? அல்லாஹுடைய மாளிகை, அல்லாஹுவின் தூதருடைய சுன்னா அடிப்படையில் நடக்கிற பள்ளி வாயில்கள் ஒரு சாதாரண பிரச்சனைக்காக, ஒரு நிர்வாகியோடு ஏற்பட்ட பிரச்சனைக்காக, பள்ளிக்கு வருகிற ஒரு தனிநபரோடு ஏற்பட்ட பிரச்சனைக்காக, ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைக்காக அல்லாஹுடைய மார்க்கத்தை, அல்லாஹுடைய மாளிகையை ஒதுக்கி தள்ளிவிட்டு இந்த உலகத்தின் சந்தோஷத்தை எப்படி வழிகாட்டுகிறீர்கள்? இதுதான் நாம் படித்த ஈமானிய ரோஷமா? இதுதான் இந்த மார்க்கம் காட்டி தந்த ஒழுக்கமா? பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிறோம் அல்லது ஒரு சமுதாயத்தில் நாம் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகிறவர்கள் என்றால் அன்புக்குரியவர்களே, வெறுமனே இது அடையாளம் அல்ல, இது அடையாளம் அல்ல, பெருமைப்படுகிற விஷயம் அல்ல, பயப்பட வேண்டிய விஷயம். இஹ்லாசோடு இஹ்லாசோடு கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த கொள்கையில் உறுதியாக இருந்தால் தான் சகோதரர்களே மரணத்தின் பொழுது வெற்றி, மரணத்தின் பொழுது வெற்றி. இந்த கொள்கை வெறுமனே இந்த உலகத்தின் லாபங்களை எதிர்பார்த்த கொள்கை அல்ல. சொல்லுவார்கள் அரபிகளுடைய காசுக்காக, சவுதி பணத்திற்காக, அல்லது வேற ஏதாவது வருமானத்திற்காக, வேற ஏதாவது ப்ரொஜெக்டுகள் செய்ய வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் செயற்படுகிறீர்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்லுகிறோம் அன்புக்குரியவர்களே, இந்த ஒட்டுமொத்த உலகமும் எதிர்த்து நின்றாலும், எங்களுடைய வாழ்க்கையை சுக்குநூறாக்கினாலும், எதுவுமே தராவிட்டாலும், இந்த உலகத்தில் வாழுகிற காலமெல்லாம் கடைசி மூச்சு வரைக்கும் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கிற இந்த கொள்கையில் இருந்து நாங்கள் விலக மாட்டோம் அன்புக்குரியவர்களே. இது காசுக்காக செய்கிற கொள்கை அல்ல, நேசத்திற்காக செய்கிற வாழுகிற வாழ்க்கை இது. என் மறுமை இருக்கிறது எனக்கு, என் ரப்பினுடைய அருள் இருக்கிறது எனக்கு, என் ரப்பை சந்திக்கிற நாள் இருக்கிறது. அவன் எனக்காக தயாரித்த எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனித உள்ளங்களிலும் ஊசலாடிராத அழகான சுவனம் இருக்கிறது. எனக்காக இந்த ஊரே என்னை ஒதுக்கி வைக்கலாம், ஆனால் நான் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி பித்ஆக்களை எதிர்த்து நின்றேன் என்பதற்காக என் தலைவர் மஹ்ஷருடைய வழியில் எனக்காக காத்திருப்பார். அவருடைய பொற்கரத்தால் ஹவுதுல் கௌசர் என்கிற நீர் தடாகத்தில் ஒரு சொட்டு நீர் அருந்துகிற லட்சியத்திற்காக வாழுகிற வாழ்க்கை இந்த வாழ்க்கை. நான் உயிரை விட மேலாக நேசிக்கிற தலைவரை, அந்த பௌர்ணமியை விட அழகான வதனத்தை அந்த உண்மையின் முகத்தை, அந்த சத்தியத்தின் பேரொளியை மஹ்ஷருடைய வெளியில் கண்ணார காண வேண்டும் என்கிற சந்தோஷத்தின் எதிர்பார்ப்பின் வாழ்க்கை இந்த வாழ்க்கை. எனக்காக எல்லாவற்றையும் தந்த, என் அருளை தந்த, என் வாழ்க்கையை எனக்காக வடிவமைத்த என் பேரரசன், என் எஜமானன், என் ரஹ்மான், என் ரஹீம், என் கஃபூர், என் ஷக்கூர், என் சத்தார் பேரரசனாகிய அல்லாஹுவை அவன் வருகிற மஹ்ஷருடைய வெளியில் காணுகிற பொழுது, யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் வயுதுஅவுன இலா ஸுஜூதி ஃபலா யஸ்ததீஊன் காஷிஅத்தன் அப்சாருஹும் தர்ஹகுஹும் தில்லா. இந்த உலகில் அல்லாஹுவை புறக்கணித்து வாழ்ந்த ஒரு சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகில் அல்லாஹுக்காக வாழுகிற எனக்கும் உங்களுக்கும் மறுமையில் கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பேறு என்ன தெரியுமா உறவுகளே? நாளை மஹ்ஷருடைய வெளியில் அல்லாஹுவை காணுகிற பொழுது யாரெல்லாம் அந்த ரப்புக்காக வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் அந்த நாளில் ஒரே ஒரு சுஜூது செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அது வாழ்க்கையினுடைய லட்சியம் அன்புக்குரியவர்களே, அது வாழ்க்கையினுடைய கனவு. என் மஹ்ஷரில் என் ரப்பை காணுகிற பொழுது அதுவரைக்கும் நான் கற்பனையாக எப்படி இருப்பான் என்ற உருவம் தெரியாமல் அவனுடைய கண்ணியத்திற்கு ஏற்ப அவன் இருப்பான் என்று நம்பிக்கொண்டிருந்த என் ரப்பை கண்ணார ஒரு பௌர்ணமியை போன்று கண்முன்னே காணுகிற பொழுது சுஜூது செய்கிற, நேருக்கு நேர் அவனை கண்டு நான் சிரம் பணிகிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைப்பதை விட இந்த உலகத்தின் சந்தோஷம் பெரிதாகி விட்டதா? இந்த உலகத்தின் வாய்ப்பு பெரிதாகி விட்டதா உறவுகளே? இது அல்லாஹுவை நேசிக்கிற கொள்கை உறவுகளே, மறுமையின் சந்தோஷத்தை நேசிக்கிற கொள்கை. சஹாபாக்கள் வாழத் தெரியாதவர்கள் அல்ல. குடும்பத்தை மனாதையாக்கிவிட்டு, மனைவியை விதவையாக்கிவிட்டு, சொத்துக்களை எல்லாம் விட்டு விட்டு போய் ஷஹீதாகி போனார்களே, அவர்களெல்லாம் மடையர்கள் அல்ல. எதுவும் தெரியாதவர்கள், வாழ்க்கையில் வாழத் தெரியாதவர்கள், எங்களை போன்று மேதாவிகள் பேசுகிறார்களே, மறுமையினுடைய சிந்தனையை மறுமைக்காக வாழுகிற பொழுது வாழத் தெரியாதவன் என்று சொல்லுகிறார்களே, அந்த சஹாபாக்கள் எல்லாம் வாழத் தெரியாதவர்களா? இல்லை. அவர்களுடைய கனவு, லட்சியம் எல்லாம் அல்லாஹுவை நோக்கி இருந்தது உறவுகளே, அல்லாஹுவை நோக்கி இருந்தது. கொள்கைக்காக வாழுகிற என்னுடைய ஈமானிய உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள். கொள்கையின் பெயரால் பிரிந்து போயிருக்கிறோம், கொள்கையின் பெயரால் பிரிந்து போயிருக்கிறோம்.
அல்லாஹுவை நேசிப்பதை விட எங்களை நேசிக்கிறோம், எங்களுடைய மன உணர்வுகளை உணர்ச்சிகளை நேசிக்கிறோம். அல்லாஹுக்காக விட்டு கொடுக்க தயாரில்லை, அல்லாஹுக்காக மன்னிக்க தயாரில்லை. கொள்கையையும் மார்க்கத்தையும் விளங்கிய அளவுக்கு இந்த மார்க்கத்தின் ஒரு அடிப்படை தான் பண்பாடு என்பதை விளங்காமல் இருக்கிறோமே. அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுவின் தூதரை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் இரண்டு இடங்களில் புகழ்ந்து பேசுகிறான், பல இடங்களில் பேசுகிறான். இரண்டு அல்லாஹுவின் தூதருடைய சிறப்பம்சங்களை பற்றி பேசுகிறான். பேசுகிற இரண்டு அம்சங்களும் அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் தூதருடைய தொழுகையை பற்றி பேசவில்லை. நீங்கள் இரவில் இப்படியெல்லாம் நின்று வணங்குகிறீர்கள், ஒருடைய தொழுகை நீங்கள் நின்று வணங்குவதால் தான் இப்படி நடக்கிறது என்று அல்லாஹ் பேசவில்லை. நீங்கள் தான தர்மங்கள் இப்படி அள்ளி அள்ளி கொடுக்கிறீர்கள், அதனால் தான் உங்களுக்கு இப்படி கிடைக்கிறது என்று அல்லாஹ் பேசவில்லை. இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்று ஓரிடத்தில் சொல்லுகிறான். இன்னும் ஓரிடத்தில் ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், நபியே அல்லாஹுவினுடைய அருளின் காரணமாகத்தான் நீங்கள் இவர்களோடு மிருதுவாகவும் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொண்டீர்கள். வலவ் குந்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன் ஃபத்து மின் ஹவுலிக், நீங்கள் கடின சித்தம் உள்ளவராக, கடுகடுப்பானவராக, முகத்திலே பாய்ந்து பேசுபவராக, எடுத்ததற்கெல்லாம் கோபப்படுபவராக, அதுதான் ஆண்மை என்று நினைப்பவராக நீங்கள் இருந்திருந்தால் உங்களை விட்டும் அவர்கள் எப்பொழுதோ விரண்டு போயிருப்பார்கள் என்று சொல்கிறான் அல்லாஹ். இது விரட்டுகிற சமுதாயம் அல்ல அன்புக்குரியவர்களே. என்னுடையதும் உங்களுடையதும் கனவு, நான் சுவனம் போக வேண்டும், என் மனைவி சுவனம் போக வேண்டும், என் பிள்ளைகள் சுவனம் போக வேண்டும், என் பக்கத்து வீட்டுக்காரன் சுவனம் போக வேண்டும், என் அடுத்த வீட்டுக்காரன், என் உறவுக்காரன், என் ஊர்க்காரன் அல்லாஹுவை சந்தோஷமாக சந்திக்க வேண்டும். அதற்கான ஆசைதான். அவன் விதாத்தை செய்கிறான், கோபம் வருகிறது. ஆனால் அது அவனின் மீதான கோபம் அல்ல, அவன் செய்கிற செயலின் மீதான கோபம். யாரையும் நரகவாதி என்று தீர்ப்பு கொடுக்கிற அதிகாரம், யாரையும் குழப்பவாதி என்று தீர்ப்பு கொடுக்கிற அதிகாரம் எனக்கு இல்லை. அவனுக்காக பிரார்த்தனை செய்கிற உணர்வு மட்டும்தான் என்னிடத்தில் இருக்க வேண்டும்.